Tummy tuck surgery பண்ணுறதுக்கு முன்னாடி ரொட்டீனாக நம்ம liposuction பண்ணிட்டு தான் டம்மி டக் சர்ஜரி பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணுறது சேஃபாக, அதனால் என்ன நன்மைகள், அதனால் என்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I'm Doctor Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. இப்போது டம்மி டக் சர்ஜரி பண்ணிக்க வர பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் அப்டமனில் மட்டும் love abdomen, upper abdomen, lower அப்டமனில் மட்டும் ஃபேட் இருக்கும்னு இல்லாமல் சைடில் லவ் ஹேண்டில்ஸ், பேக்கில் பார்த்தீங்கன்னா ப்ரா ரோல்ஸ், லோயர் பேக் அந்த இடம் எல்லாமும் ஃபேட் பல்ஜஸ் இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் மட்டும் எக்ஸஸ் ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணி நம்ம வந்து டம்மி டக் சர்ஜரி பண்ணோம்னா அது ஓவராலாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கான்டியூரை கொடுக்காது. அதனால் நம்ம கண்டிப்பாக வந்து ப்ரா ரோல்ஸில் இருக்கிற ஃபேட்டு, லோயர் பேக்கு, லவ் ஹேண்டில்ஸில் இருக்கிற ஃபேட்டு அதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எகெயின் அப்பர் அப்டமனில் இருக்கிற ஃபேட்டை எல்லாமும் liposuction பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம டம்மி டக் சர்ஜரி பண்ணோம்னா தான் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கான்டியூர்டு அப்டமனை கொடுக்க முடியும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் நம்ம இந்த liposuction பண்ணும்போது இந்த ஃப்ளாப் எல்லாம் வந்து ரொம்ப திக்காக இருக்கிறது, ஃபேட்டெல்லாம் ரிமூவ் பண்ண அப்புறம் ரொம்ப தின்னாக வரும். அந்த மாதிரி தின்னாக வரும்போது நம்மளால் கீழே வந்து எக்ஸஸ் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த அப்பர் ஃப்ளாப்பை நம்ம கீழே புல் பண்ணும்போது ஈஸியாக வந்து மூவ் ஆகி வரும். வந்து நம்ம நம்ம இழுத்து கீழே சூச்சர் பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது கொஞ்சம் நல்லா டைட்டான கான்டியூர்டு அப்டமன் பேஷண்ட்ஸுக்கு கிடைக்கும். இது வந்து liposuction பண்ணுறதோட அட்வான்டேஜ். சரி, இதில் வந்து இந்த மாதிரி liposuction பண்ணுறதுல என்ன ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக டம்மி டக் சர்ஜரி பண்ணும்போது நம்ம வந்து இன்சிஷன் வந்து லோயர் அப்டமன், அதாவது பிகினி லைனில் தான் போடுவோம். யூஸ்வலாக அந்த சிசேரியன் செக்ஷன் ஸ்கார் எல்லாம் வர்ற ஏரியாவில் தான் நம்ம வந்து இந்த டம்மி டக் இன்சிஷனை போடுவோம். அந்த மாதிரி போடும்போது அப்பர் அப்டமினல் ஃப்ளாப்புக்கு வர்ற பிளட் சப்ளை எல்லாம் கட் ஆகிடும், கீழேருந்து வர்ற பிளட் சப்ளை எல்லாம் கட் ஆகிடும். தென் இப்போ வந்து இருக்கிற ஃப்ளாப்புக்கு எங்கேருந்து பிளட் சப்ளை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பர் அப்டமனில் இன்டர்காஸ்டல் பர்ஃபரேட்டர்ஸ் அப்படிங்கிற பிளட் வெசல்ல இருந்து தான் நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளாப்புக்கு பிளட் சப்ளை கிடைக்கும். சரி, இந்த ஏரியாவில் வந்து நம்ம liposuction பண்ணும்போது இந்த பிளட் வெசல்ஸ்க்கு இன்ஜுரி ஆகாதா அப்படின்னு கேள்வி நம்ம மனசில் தோணும். இப்போது இந்த ஏரியாவில் நம்ம liposuction பண்ணும்போது சேஃப் லைப்போ அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். அதாவது இந்த இடத்துல liposuction பண்ணும்போது நம்ம வந்து வெரி தின் liposuction கேனுலா, இப்போ கேனுலா பார்த்திங்கன்னா நிறைய சைஸஸ் இருக்குது, three mm, four mm, five mm அந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் வந்து பிக் சைஸ் கேனுலா வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து ஒரு த்ரீ எம்எம் கேனுலா ரொம்ப சேஃபாக இருக்கும். இந்த கேனுலாவை வச்சு அப்பர் அப்டமனில் நம்ம liposuction பண்ணும்போது இந்த இன்டர்காஸ்டல் பர்ஃபரேட்டர்ஸ் எல்லாம் வந்து இன்ஜுரி ஆகாமல் நம்மளால் liposuction பண்ண முடியும். பட் இந்த கேனுலாவில் பண்ணும்போது liposuction பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா சின்ன கேனுலானால. ஆனால் அதை பற்றி நம்ம டைம் ஆகிறத பற்றி யோசிக்காமல் த்ரீ எம்எம் கேனுலா வச்சு liposuction பண்ணிவிட்டு நம்ம வந்து டம்மி டக் சர்ஜரி பண்ணும்போது இந்த இன்டர்காஸ்டல் பர்ஃபரேட்டர்ஸ் வந்து ரொம்ப இன்ஜுரி ஆகாமல் நம்ம வந்து பேஷண்ட் அதே சமயத்தில் ஃப்ளாப்பையும் நல்லா தின் பண்ணி பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல கான்டியூர்ட் அப்டமனை நம்மளால் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் டம்மி டக் சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பற்றி நாலேஜோட பண்ணிக்கோங்க. Thank you all.